அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் வீடியார். இந்த சீரீஸில் பிரசன்னத்தை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். பிரசன்னம் அப்படிங்கிறது அந்த கரண்ட் சுச்சுவேஷனை அப்படியே அற்புதமாக துல்லியமாக வெளிக்காட்டக்கூடிய ஒரு அற்புத ஜோதிட முறை. ஸோ நீங்கள் ஒரு பிரசனம் பார்க்கும் பொழுது அந்த பிரசனம் யாருக்காக பார்க்குறீங்களோ அந்த பிரசன்ன ஜாதகத்தில் லக்னத்தில் மாந்தி இருந்தால் அந்த பிரசனம் யாருக்காக பார்க்கப்படுகிறதோ அவர் ஏதாவது ஒரு கண்டத்தில் இப்போ மாட்ட போகிறார் அல்லது அவருக்கு ஏதாவது ஒரு கண்டம் நடந்திருக்கும் அப்படிங்கிறத சுட்டி காமிக்கும். அவருக்கு ஆயுள் கண்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத சுட்டி காமிக்கும். ஸோ இதற்கான பரிகாரங்களை அந்த பிரசனத்தின் மூலிமா நம்ம செய்து கொள்ள வேண்டும். அதுக்கு பரிகாரமாக கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு போக வேண்டும் அல்லது திருச்சி ஓயாமரியில் போய் பரிகாரம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பிரசனம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய சூழ்நிலை மோசமான அமைப்பாக இருந்தாலும் சரி, நல்ல அமைப்பாக இருந்தாலும் அதை துல்லியமாக சுட்டி காமிக்கும். அதை எப்படி பிரசனம் பார்ப்பது அப்படிங்கிறத வகுப்பாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த பிரசனத்தோடு இணைந்து நிமித்த சாஸ்திரம், ஹோரை சாஸ்திரம், கனவு சாஸ்திரம் இந்த 4 விஷயங்களையும் தொடர் 15 டேஸ் வகுப்பாக உங்களுக்கு நடத்த போகிறேன். இந்த வகுப்பு தினமும் மாலை 5:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நடைபெறும். 20/10/2025 திங்கட்கிழமை இந்த வகுப்பு ஸ்டார்ட் ஆகுது. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. இதில் கலந்துக்கிற பழைய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. அது மட்டும் இல்லாமல் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் அவங்களோட ஜாதகத்தை பார்த்து இலவசமாக இந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக பலன் பரிகாரம் சொல்ல போகிறேன். அரிய வாய்ப்பாக பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.